வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன் Pirabanca sakthi. இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நேர்மறையாக இருந்தால் நல்ல விஷயம் நடக்கும், நேர்மறையாக இருக்கிறதுனால நல்லது நடக்கும், அதுமாரி நான் கேட்குற விஷயம்லாம் என்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கும், நான் விரும்புகிறது கிடைக்கும் அப்படின்றத நம்ம நிறைய இப்போ பார்க்குறோம், படிக்கிறோம். நிறைய வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரபஞ்ச ஈர்ப்பு, law of attraction, money attraction, இந்த மாதிரிலாம் நிறைய சொல்கிறாங்கல்ல. இது மாதிரிலாம் நிறைய காணொலிகளை பார்க்குறோம், இந்த மாதிரி நிறைய பதிவுகளெல்லாம் பார்க்குறோம். அது மாதிரியெல்லாம் நாங்களும் விரும்புகிறோம். அதாவது நம்மளுடைய விருப்பம், நமக்கான விருப்பம் என்ன, நமக்கு என்ன தேவை அப்படின்லாம் நாங்களும் அதுக்கான விருப்பத்தையும் ப்ராக்டிஸும் பண்ணுறோம். எல்லாமும் நாங்கள் சரியாக செஞ்சு கூட எங்களுக்கு ஏன் அந்த மாதிரி விஷயம் நடக்க மாட்டேங்குது, அது ஏன் எங்களுக்கு காலதாமதமாகுது, இல்லை அதெல்லாம் பொய்யா, இந்த மாதிரி சொல்கிற விஷயங்கள் பொய்யா, இல்லை நேர்மறையாக இருந்தாலும் சங்கடங்கள் ஏன் எங்களுக்கு அதிகமாக வருது, எங்களுக்கான சவால்கள் ஏன் அதிகமாக வருது, இது மாதிரி வர்றதுக்கான காரணம் என்ன? இதனால் நிறைய பேருக்கு என்ன வருதுன்னா, இது இப்படி ஒரு சந்தேகம் வருது. அதனால் அவங்களால என்னென்னா, எந்த இதை நம்ம பின்பற்றுறது, எதனால் இப்படி நடக்குது அப்படிங்கிறதே புரிதல் இல்லாமலும் நம்ம இருக்கிறோம். இப்போ இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்குறோம். உண்மையிலேயே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் விரும்புகிற விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதை கேட்குறீங்களோ அது கிடைக்கும். நீங்கள் நேர்மறையாக இருந்தீங்கன்னா நல்லது தான் நடக்கும், இதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனாலும் ஏன் அது நடக்கலை அப்படின்னா, நம்ம வந்து அதை வந்து எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதா முக்கியம். நீங்கள் என்ன பயன்படுத்துகிறீங்க, எதை உண்மையிலேயே உங்களுடைய மனதில் நினச்சிருக்கிறீங்க, உள்ளார்ந்து உங்களுடைய எண்ணம் என்ன, உங்களுடைய நோக்கம் என்ன, ஒவ்வொன்றும் செய்கிறதுலேயும் இருக்கக்கூடிய நோக்கம் என்ன அப்படிங்கிறதா முக்கியம். நான் வந்து நேர்மறையாக பேசுனேன், நேர்மறையாக தான் இருக்கிறேன், நேர்மறையாக தான் இது பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிவிட்டு மற்றவங்க பார்க்குறப்ப நான் நேர்மறையாக பேசுகிறேன். ஆனால் எனக்குள்ளே பேசுவோம் இல்லையா, ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, இந்த மாதிரி ஏன் நடக்குது, எனக்கு இது இவ்வளோ ட்ரை பண்ணுமே அது கிடைக்கலையே, ஏன் அது இன்னும் கிடைக்க மாட்டேங்குது, கிடைக்குமா கிடைக்காதா இப்படின்னு நான் எனக்குள்ளே எனக்குள்ளேயே பேசிக்கிற அந்த வார்த்தைகளுக்கு வந்து சக்தி அதிகம். அப்போனா என்ன அர்த்தம்னா, என்னுடைய உணர்வுகளில் வந்து இன்னும் என்ன இருக்குதுன்னா, நான் ஒரு விஷயம் கேட்டிருக்கேன், அது எனக்கு இன்னும் கிடைக்கல, கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல, அந்த ஒரு சந்தேக உணர்வு எனக்குள்ளே இருக்குது. அப்போ இந்த சந்தேக உணர்வு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய தடை, உங்களுடைய நீங்கள் விரும்புகிற பொருளை உங்ககிட்ட கொண்டு வரத்துக்கான தடையாக மாறுது. அதுபோல் உங்களுக்குள்ளே மற்றவங்களோட பழகுறதுல கோபம் காட்டுறீங்க, இல்லை ஒரு ஒரு கவலைப்பட்டுகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா அதுவெல்லாம் ஒரு தடையாக உங்களுக்குள்ளே இருக்குது. எப்போ உங்களுடைய மனதில் முழுமையான மகிழ்ச்சி, அன்பு, இந்த உணர்வுகள் மேலோங்கி இருக்குதோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எது விரும்புகிறீங்களோ அந்த விஷயம் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும். சரிங்களா? அப்போ அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒன்று ஒன்று விரும்புகிறீங்க அப்படின்னா உங்ககிட்ட அது வரணும் அப்படின்னா நீங்கள் கேட்குறத, இந்த யூனிவர்சிட்டி கேட்குறத தெளிவாக கேட்கணும். தெளிவான முறையில் நீங்கள் கேட்டுட்டீங்க அப்படின்னா அது அதில் வந்து எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் நேர்மறையான தெளிவான முறையில் அதை கேட்டீங்க அப்படின்னா அடுத்ததாக நீங்கள் அதை நம்பணும். அதாவது இந்த கேட்கும் பொழுதே இது இது இதை கேட்குறோம் கிடைக்குமா, இது கிடைக்காதா, இது உண்மையிலே கிடைக்குமா, இப்படி கேட்டால் கிடைச்சிருமா, எப்படி இதெல்லாம் கேட்டால் கிடைக்கும், எப்படி இதெல்லாம் வர முடியும் அப்படின்ற ஆராய்ச்சிக்குள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுடைய நம்பிக்கை இல்லை. இப்போ ஏதாவது ஒன்று கேட்டுட்டீங்க, ஆனால் அது எப்படி நமக்கு வந்து கிடைக்கும், இப்படி கேட்டால் மட்டும் கிடச்சிருமா அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளே எண்ணம் வந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு ஆராய்ச்சிக்குள்ளே போகிறீங்கன்னு அர்த்தம். அப்படி ஆராய்ச்சிக்குள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். இப்படி நம்பிக்கை இல்லாத ஒரு விஷயத்தை கேட்டுட்டு நான் கேட்டுட்டேன்னு நம்ம வெளியில் சொல்கிறது தவறு. அதனால உங்களுக்கு கிடைக்க போகிறது இல்லை. அடுத்ததாக நீங்கள் வந்து அந்த அது கிடைச்சதுன்னா என்ன ஃபீல் ஆகும்? அதாவது இப்போ ஒரு விஷயம் பிரபஞ்சத்தில் கேட்குறோன்னா அது பிரபஞ்சத்தை போய் அடையிறதுக்கு வந்து அந்த அந்த மேக்னெட்டிக் பவர் இருக்குது இல்லையா, அந்த ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பவர் வந்து அதுக்கு வேணும். அந்த ஆற்றலை எது கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உணர்வுகள் கொடுக்கும். அப்போ அந்த உணர்வுகள் அப்படிங்கிறது என்ன மாதிரியான இருக்கணும்? நல்ல மேக்னெட்டிக் பவர் இருக்குது, நேர்மறை இல்லாத மேக்னெட்டிக் பவர், தவறான எதிர்மறையானதும் இருக்குது. அப்போது உங்கள் கூட அதை எடுத்துகிட்டு போகிறது வந்து நல்ல மேக்னெட்டிக் பவர் அப்படின்னா என்னென்னா நல்ல உணர்வுகள். அந்த நல்ல உணர்வுகள் மூலியமாக நீங்கள் அதை வந்து இணைச்சிட்டிங்க அப்படின்னா அதை வந்து கரெக்டாக நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அதை நோக்கி அதை எடுத்துகிட்டு போகிற வேலையை அதை பண்ணும். அப்போ அதன் மூலியமாக உங்களுக்கான பொருளோ அல்லது சூழல்களோ உறவுகளோ உங்களை நோக்கி அதை வந்து கொண்டு வந்து சேர்க்குற வேலையை பண்ணுது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி அந்த பெற்ற உணர்வுக்குள்ளே வந்தால் அப்படின்னா என்னென்னா, நீங்கள் ஏதோ ஒரு பொருள் கேட்டிருக்கிறீங்க, அந்த பொருள் கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதை எதுக்கு பயன்படுத்துவீங்க? அது பணமாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக எதை அதை எப்படி பயன்படுத்துவீங்க, எதுக்கு பயன்படுத்துவீங்க, என்ன மாதிரி அதை ஃபீல் பண்ணுறீங்க, இப்படிங்கிற அந்த உணர்வுக்குள்ளே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அப்போ அது அதை பற்றி அதை கையில் கிடச்சிட்டு நான் இதெல்லாம் பண்ணுவேன் அதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த உணர்வு உங்களுக்கு வந்துடும். அது கிடைச்ச அந்த ஃபீல் வந்துடும். அந்த கிடைச்ச மாதிரியான அந்த உணர்வுக்குள்ளே வர்றதுனால மகிழ்ச்சி. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் விரும்பின பொருள் கிடைச்சிருச்சுன்னா சந்தோஷம் வந்துடும். அப்போ மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் அந்த உணர்வுகளை நம்ம அனுபவிக்க அனுபவிக்க என்ன ஆகும் அப்படின்னா உண்மையிலுமே நீங்கள் கிடைச்ச ஃபீலுக்குள்ளே போயிடுவீங்க. அப்போ என்ன ஆகிட்டீங்க, சரியான முறையில் நீங்கள் கேட்டிருக்கணும், அதுக்கு அடுத்ததாக அதை நம்பியிருக்கணும், அந்த நம்பிக்கையோடு அதை கேட்டிருக்கணும். புரியுதுங்களா? நீங்கள் கேட்கும் பொழுது அந்த நம்பிக்கை இருந்திருக்கணும். அதுக்கப்புறமா அதை அந்த உணர்வை அதை கலக்கிறதுக்காக அது கிடைச்சிட்ட மாதிரியான ஃபீல், அப்படி கிடைச்சதுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற அந்த ஃபீல் அதோடு இணைக்கும் பொழுது அந்த உணர்வை நீங்கள் அதோடு சேர்க்கிறப்ப என்ன ஆகும்னா அது முழு சக்தியோட இந்த யூனிவர்ஸிட்ட நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துரும். அது காரணம் மெயினாக என்னென்னா நீங்கள் அந்த எது விரும்புனீங்களோ அதை அந்த பெற்ற உணர்வு இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம். அப்போ இந்த மூணும் ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கிறதுல காலதாமதமானால் இந்த மூணுக்குள்ளே தான் அந்த இது இருக்குது, டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிக்கோ. இந்த மூணுக்குள்ளே தான் ஏதோ ஒரு கூடல் குறைச்சி நம்ம நினைக்கிறோம், ஏதோ நம்பாமல் இருக்கிறோம், இல்லை சரியாக கேட்காம இருக்கிறோம், இல்லை அந்த உணர்வு அதோட கலக்காமல் இருக்கிறோம். இந்த மூணு இருந்துச்சு, ஒன்றா இல்லாமல் இருந்துச்சு, டிஃப்ரெண்ட் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து சேருவதற்கான காலம் நம்மக்கிட்ட காலதாமதமாகலாம் அல்லது வராமல் இருக்கலாம், தடைப்பட்டு போய் இருக்கலாம். இதை சரி பண்ணினீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சரியாயிடும். சரிங்களா? அப்போ இதை சரி பண்ணுறதுக்கு தான் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், உங்களை நேர்மறையாக வச்சுக்கணும் எப்பயுமே. அப்போ வந்து உங்களுடைய உங்களுடைய நம்பிக்கை நல்லபடியாக இருக்கணும், நல்ல உணர்வுகளோடு இருக்கணும். அப்போ சும்மா நான் கேட்டாலாம் கிடச்சிருமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்குற எல்லாமே கிடச்சிருக்கணும், அப்படி இல்லை. அது வந்து இந்த மாதிரி, அதாவது இதுக்கு வந்து அந்த நம்பிக்கையும் அந்த ஒரு உணர்தலும் உணர்வும் தேவை. இது ரெண்டும் சேர்ந்து கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அது உங்ககிட்ட வந்து சேர்ந்துடும். சரிங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு அதை வந்து நம்பிக்கையோடையும் அதே நேரத்தில் அந்த உணர்வோடையும் அதை கலந்து கேட்குறீங்களோ அப்போ நீங்கள் என்ன பொருள் விரும்புனீங்கனாலும் அது வந்து பிரபஞ்சத்தை பொறுத்த மட்டும் அளவில் பெருசு சின்னது அப்படின்லாம் எதுவும் கிடையாது. அதுக்கு எல்லாமே ஒன்று தான், எல்லா பொருளும் ஒன்று தான். பெரிய நீ உங்களுக்கு வந்து நீங்கள் நினைப்பீங்க ஒரு ஒரு கோடி ரூபா பெருசுன்னு நினைப்பீங்க, ஆயிரம் ரூபாய் சின்னதுன்னு நினைப்பீங்க. அதுக்கு ஆயிரம் ரூபாயும் ஒன்று தான், ஒரு கோடியும் ஒன்று தான். ஆனால் நீங்கள் கேட்குற தன்மையும் நீங்கள் அதுக்குள்ளே வச்சுருக்கிற அந்த ஒரு புரிதலும் உணர்வும் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான். இது எல்லாருக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் அவங்க அனுபவித்து தான் பண்ண முடியும். இப்போ நானே சொல்கிறேன்னா நானும் அதை என்ன பண்ணி தான் ஆகணும், அந்த ஃபீல் அடைஞ்சு அதை பண்ணினா தான் எனக்கு கிடைக்கும். அப்படி இல்லை எனக்குள்ளேயும் அது வரலை அப்படின்னா நான் என்ன பண்ணக்கூடாது, கடவுளை குறை சொல்கிறதோ மற்றவங்களை குறை சொல்கிறதோ இல்லை இந்த முறைகளை நாம் குறை சொல்லிட்டு இருக்கிறதுனாலையோ இன்னும் மோசமான சூழலை தான் நம்ம பெறுவோமே ஒழிய நாம் விரும்புகிற விஷயம் வராது. அதனால் அந்த ஒரு புரிதலோடு இனிமே கேட்கக்கூடிய விஷயங்கள், நான் என்ன கேட்கணும்னு நினைக்கிறேனோ எது வேணும்னு நினைக்கிறேனோ அது சரியான முறையில் கேட்டு சரியான வழி மூலியமாக நான் பெறுவதற்கு தயாராகிட்டேன் அப்படின்னா என்னுடைய வாழ்க்கையில் இந்த நேர்மறை மற்றும் ஈர்ப்பு விதிகளை பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையை அற்புதமாக அமைத்து கொள்ள முடியும். இந்த ஆன்மாவை சரியான முறையில் முன்னேற்ற பாதையில் நம்மளால் அழைச்சிட்டு போக முடியும் அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்குள்ளே வந்துடும். அந்த ஒரு புரிதலோட இந்த தகவல்களை உங்களுக்குள்ளே எடுத்து நீங்கள் பயிற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரும். வாழ்க அன்புடன். நன்றி.